உறவுகளுக்கு வணக்கம். நாளை மே 14 டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினரா, சட்டத்தரணி கௌசல்யா பாராளுமன்ற உறுப்பினர். நிறைய பேர் வந்து இந்த வழக்கை வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சார், இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ள வாங்க. உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும். நிறைய பேர் பார்க்குறீங்க சகோதரர்கள், சகோதர சகோதரிகள். ஆனால் யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெரிய உதவியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கருத்துக்கள் சொல்லுங்கள். நீங்கள் கருத்துக்கள் சொல்லுங்க சொன்னால் தானே இது பிழைகளாக சொல்லிடுவோம், சரியாக சொல்கிறோமா? உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அந்த இடக்கு முடக்கான கருத்துக்கள் வேண்டாம். மற்றபடி நீங்கள் நட்பு ரீதியாகவோ சகோதர ரீதியாகவோ எப்படி வேணுமானா என்ன கருத்து சொல்லுங்க, நான் அதை வந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன், பிரச்சனை கிடையாது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நாளை வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பாரா இல்லையா, இது சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் வந்து பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் என்ன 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 விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளை இந்த வழக்கு, அதாவது வந்து இந்த நாளை வழக்கு 14ஆம் தேதி மே 14 வழக்கு, அதாவது டாக்டர் அர்ச்சுனா வந்து அவருடைய வைத்திய தொழில், அரசாங்க தொழிலை வந்து ராஜினாமா செய்யாமல் அல்லது எழுதி கொடுக்காமல் அவர் வந்து அந்த வேலையிலிருந்து பதவி விலகாமல் இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வச்சு இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. நாளை விசாரணைக்கு வருகிறது. இதில் நான் நேற்றைக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ பகிர்ந்திருந்தேன். அதாவது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நாளை இந்த சாஸ்திரங்கள் அதில் அது சம்பந்தமாகவும் நாளைக்கு தனக்கு வந்து அதில் மாற்றங்கள் இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லப்படுவதாக சொல்லியிருந்தார். இதில் வந்து அவருக்கு அவ்வளோ உடன்பாடு இருக்கோ இல்லையோ, ஆனால் இப்போ என்பிபி அரசாங்கத்துக்கு பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக வடபகுதியில் இருக்கிற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன காரணம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அவ்வளவுக்கு அவ்வளவு தலைகீழாக மாறிவிட்டது என்பிபி அரசாங்கத்தினுடைய கனவு என்று சொல்லலாம். ஏன்னு சொன்னால் அவர்கள் மட்டக்களப்போ அல்லது வந்து திருகோணமலையோ வந்து அவர்களுடைய நோக்கம் கிடையாது. யாழ்ப்பாணத்தை எப்படியாவது நாங்கள் கைப்பற்ற வேண்டும் அப்படின்றதுல வந்து அந்த வடக்கினுடைய அமைச்சரும் சரி, அங்கிருந்த பாராளுமன்ற உறுப்பினரும் சரி தலைகீழாக நின்று வேலை செஞ்சார்கள். இது சம்பந்தமாக நீங்கள் ஒரு அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு முன்னர் அந்த அவர்களுடைய முகநூல் பகிர்வுகளாக இருக்கலாம், அவர்களுடைய பேச்சுக்களாக இருக்கலாம், அவர்களுடைய கதைகளாக இருக்கலாம், எல்லாமே நாங்கள் தான் யாழ்ப்பாணத்தை வந்து ஆளப்போகிறோம், எங்களிடம்தான் அத்தை சபைகளும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இளங்குமரன் கூட சொல்லியிருந்தார், தாங்கள் 17 சபைகளிலே நாங்கள் வென்று விட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ எந்த இடத்துலையுமே வந்து ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நிலையில் வந்து இருக்கிறது. நாங்கள் இப்போ வென்ற தமிழ் கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா திணறிக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழரசு கட்சி என்பிபி அரசாங்கத்துடன் வந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இன்னுமே யார் யாழ் மேயர் என்றோ அல்லது வந்து வேறு வேறு பிரதேச சபைகளில் யார் ஆளுவது அப்படின்றது வந்து இன்னும் ஒரு ஒரு இழுபறி நிலையில் இருக்கிறது. இதில் வந்து தமிழரசு கட்சிக்குள்ளேயும் வந்து நிறைய பிரச்சனைகள். சரி, அதை விடுவோம்.
டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய வழக்கு நாளை வருகின்ற பொழுது இந்த என்பிபி அரசாங்கம் வந்து இங்கே தோற்கடிக்கப்பட்டதன் காரணமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து எப்படியாவது அது எவ்வளோ விலை கொடுத்தாவது இந்த என்பி அதாவது வந்து இந்த பாராளுமன்ற உறுப்புரிமை அப்படின்ற அதில் இருந்து அவரை வந்து விலக்குவதற்கு என்னுடைய பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்பிபி அரசாங்கம் அவ்வளவுக்கு அவ்வளோ முயற்சி பண்ண, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள், நான் சொல்கிறது சரியாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் என்பிபி அரசாங்கத்துக்கு வந்து எதிராக கேள்வி கேட்குற விஷயங்கள் இந்த வரவு செலவு திட்ட பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வந்து யாழ்ப்பாணத்தினுடைய அபிவிருத்திகள் சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கலாம், அண்மையில கூட இந்த அமைச்சரை வந்து தாக்கி போன விஷயங்கள் இருக்கலாம். ஏன்னு சொன்னால் அவர்களை வந்து ஒரு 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 மற்ற எல்லா தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைதியாக இருக்கின்ற பொழுது ஒருவர் மட்டும் கேள்வி தொடர்ச்சியாக கேட்கின்ற பொழுது அது அவர்களுக்கு பெரிய ஒரு முட்டுக்கட்டையான விஷயமா இருக்கும். ஏன்னு சொன்னால் அவர்களை பொறுத்தவரையில் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே அமைதியாக இருக்கிறார்கள், மற்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே அமைதியாக இருக்கிறார்கள், இவர் ஒருவர் என்ன கத்திக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இவருடைய குரல் விளையாடுறது தான் 8 நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடியும் வரையும் அவருடைய குரல் வலையை நசுக்கிய விஷயம் எல்லாமே. அப்போ இந்த நேரத்தில் வந்து இந்த வழக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து தங்களுடைய சக்தியை வந்து பிரயோகிப்பார்கள். டாக்டர் அர்ச்சுனா வந்து எப்படியாவது வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றதில் வந்து 100க்கு 100% சரியான வகையில் அவர் 100க்கு 100% அவரை வந்து எப்படியாவது வீட்டுக்கு அனுப்புவதில் வந்து உறுதியாக இருப்பார்கள். ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய சட்டத்தரணி இதனை வந்து சரியான முறையில் வாதாடினால், அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா தான் வந்து பதவி விலகிட்டேன், அதாவது வைத்தியர் என்கின்ற அந்த தொழிலிருந்து தான் பதவி விலகிட்டேன்னு சொல்லி இவர் வந்து ஏற்கனவே எங்களுக்கு எல்லாருக்குமே சமூக ஊடகங்களில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு ராஜினாமா கடிதம் வந்து எல்லாருக்குமே வந்து சொல்லியிருந்தார். அதாவது வந்து எலெக்ஷனுக்கு முன்னம், அதாவது நொமினேஷன் போடுவதற்கு முன்னம் வந்து தான் வந்து தன்னை வந்து பதவி விலக்கிட்டாங்க வைத்தியசாலையில இருந்துன்னு சொல்லி. இப்போ டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்காக வாதாடுகின்ற சட்டத்தரணி இதனை வந்து சரியான முறையில் வாதாடுகின்ற பட்சத்தில் வந்து இதை எப்படி அடுத்த கட்டம் நகர்த்துவது, அல்ல டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சாதகமாக இதை எப்படி நகர்த்துவது அப்படின்றது வந்து நீ அவருடைய கையில் தான் இருக்குது. டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாராளுமன்றத்தினுடைய சிறப்புரிமை வந்து அவமதித்த பேரில் வந்து இந்த அனுராதபுர போலீசாருக்காக பாராளுமன்றத்தில் வந்து எம்பி, அதாவது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் எப்படி டக்குன கேள்வி கேட்டு அந்த பாராளுமன்றத்தினுடைய குழுவை வந்து சிறப்புரிமை குழுவை வந்து வாயமூட பண்ணினாரோ, அதே மாதிரி டாக்டர் அர்ஜுனாவுக்காக நாளை வாதாடுகின்ற அந்த சட்டத்தரணியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான முறையில் வாதாடி அவருக்கு வந்து இந்த கேஸ், அதாவது வந்து இந்த பாராளுமன்ற உறுப்புரிமையை வந்து பெற்றுக் கொடுக்க வேண்டும். இதில் வந்து நிறைய பேர் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள்லாம் பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். நிறைய பேர் வந்து டாக்டர் அர்ச்சுனா மாகாண சபை தேர்தலில் போட்டி போட்டு முதலமைச்சராக வர வேண்டும் அப்படின்னு சொல்லியும் போராடுகிறார்கள். இதில் டாக்டர் அர்ச்சுனா எங்கே இருந்தாலும் மக்களுக்கான சேவைகள் அப்படின்றது வந்து நிச்சயமாக செய்வார். அதில் இப்போ என்னென்னு சொன்னால் நாளை டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு முதலமைச்சராக வருகின்ற பட்சத்தில் வடபகுதியில் இருக்கின்ற அத்தனை திட்டங்களும் வந்து மக்களுக்கான சேவைகளாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு முன்னேற்ற பாதையில் நகர்ந்து செல்லும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதுமல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து மக்களுக்காக எவ்வளவு தவறுகள் இருக்கோ அத்தனை தவறுகளையும் வந்து சுட்டி காட்டி செயற்படுவார். அண்மையில் ஒரு இடத்துல வந்து கதைக்கின்ற பொழுது கேட்ட விஷயங்கள், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி ஒருவர் வந்து கேட்கின்ற பொழுது அந்த நபர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து கீழே கொண்டு போகணும் என்பதற்காக சில கேள்விகளை கேட்கிறார்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த மருத்துவ மாஃபியாக்கள் கண்டுபிடிக்கப்பட்ட விஷயத்துல இருந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசிசி கூட்டங்கள் அந்த உள்ள தவறுகள் எல்லாமே சொல்லப்பட்டதுலேருந்து எவ்வளவு காசு திருப்பி அனுப்பப்பட்டதுலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து மக்களுக்காக கொடுத்தார். இன்றும் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் உடனடியாக கூப்பிடுகின்ற பேர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா. அதில் எந்த மாற்று கருத்துமே நீங்கள் பார்க்கின்ற எல்லாருமே அதை வந்து ஏற்றுக்கொள்வீங்க. இல்லை யாராவது மறுப்பு கருத்து தெரிவித்தா அது உங்கள் தனிப்பட்ட பார்வையில் எப்படி தெரியும். என்னுடைய பார்வையில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து மக்களினுடைய ஒரு செல்வனாக பார்க்கப்படுறார். ஒரு பிரச்சனையாக இருக்கின்ற பொழுது முதலாவதாக கூப்பிடப்படுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவாக தான் இருக்கிறார்கள். நீங்கள் திருப்பி இதில் வந்து கேட்கலாம், உள்ளூராட்சி சபை தேர்தலில் அப்போ அவர் வெளில எடுத்தாலே அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து நடந்து முடிஞ்சிருக்கிறது. இது சம்பந்தமாக நாங்கள் கடந்து போகிறது என்ன பொறுத்தவரை என்ன எல்லாம் இதுக்கு பின்னாடி நிறைய பேர் வந்து இரட்டை வேடம் போட்டு வேலை செஞ்சிருக்கிறார்கள். அந்த இரட்டை வேடத்தின் காரணமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் திட்டமிட்ட ரீதியில் வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது அவர்களோடு சேர்ந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து பயணிக்கிறவர்களுக்கு இது நிறைய விஷயங்கள் தெரியும். இதில் வந்து எந்த மாற்று கருத்துனா இதுக்கு நிறைய பணங்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது. அதாவது டாக்டர் அர்ச்சுனாவை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா வந்து வீட்டுக்கு அனுப்பணும் என்றதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தொலைபேசி அழைப்புகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. தொலைபேசி அழைப்புகள் ஊடாக குறுந்தகவல்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் இது வந்து அரச கட்சிகளால் அவர்களோடு சேர்ந்து இயங்குபவர்கள் செய்தார்களா அல்லது வேறு யாராவது சேர்ந்து செய்தார்களா அப்படின்ற விஷயங்கள் கூட தெரியவில்லை. ஆனால் இந்த விஷயங்கள் நடந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆக மொத்தத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா திட்டமிட்ட ரீதியில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டார். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் திரு கஜேந்திரகுமார் அவர்களை வந்து கை காட்டியதன் மூலமாக நிறைய மக்கள் கஜேந்திரகுமார் சைக்கிள் கட்சிக்கு வந்து வாக்களித்து அவர்கள் நிறைய இடங்களில் வந்து இப்போ ஆட்சி அமைக்கிற நிலைமையில இருக்கிறார்கள். அல்லது அவர்கள் இன்னொரு கட்சியோடு சேர்ந்து போட்டி போட்டு ஆட்சி அமைக்கிற நிலைமையிலையும் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவினுடைய நாளை வழக்கு நல்ல விஷயமாக நடக்கிறதா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வாதாட போகிற சட்டத்தரணியிலையும் அங்கே வருகிற நீதிபதியிலையும் தான் இருக்கிறது. நேரம் நீதிபதி அரசாங்கத்தினுடைய நீதி அமைச்சராக இருக்கின்ற பட்சத்தில் டாக்டர் அர்ச்சுனா வந்து வீட்டுக்கு அனுப்புவதற்கு வந்து தயாராக இருப்பார்கள். டாக்டர் அர்ச்சுனா வீட்டுக்கு போனாலும் அங்கே வந்து திருப்பி சகோதரி கௌசல்யா அவர்கள் தான் திருப்பி பாராளுமன்றம் வருவாங்க. வருகின்ற பொழுது சகோதரி கௌசல்யா வந்து வழி நடத்த போவது வந்து டாக்டர் அர்ச்சுனாவாக இருக்க போகுது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா காட்டுகின்ற பாதையில் வந்து சகோதரி கௌசல்யா வந்து பயணிப்பார். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் சொல்கின்ற விஷயங்கள், அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கிறது போல கௌசல்யா கதைப்பாரா அப்படின்றது வந்து இங்கே கேள்விக்குறியான விஷயம் தான். அது வந்து நாங்கள் எதிர்வு கூற வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா சகோதரி கௌசல்யா வந்து இப்போதான் வந்து அரசியலை புதுசு, அவருக்கு இதுக்கு சம்பந்த அனுபவம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு அனுபவம் இல்லை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா துணிந்து கதைப்பார். இந்த இடத்துல கௌசல்யா பெண்ணாக இருக்கின்ற பொழுது அங்கே பாராளுமன்றத்தில் 159 பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏதாவது ஒரு விஷயம் கதைக்க போகின்ற பட்சத்தில் சகோதரிக்கு பெண்களாக இருக்கின்ற பொழுது அதை வந்து எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகள், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. பார்க்கலாம் நாளை இந்த வழக்கில் டாக்டர் அர்ச்சுனாவுடைய சட்டத்தரணி வாதாடி வெல்கிறாரா, இல்லை இந்த வாதாட்டத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா தோற்கப்படுகிறாரா, தோற்கடிக்கப்படுகிறாரா அப்படின்றத வந்து நாங்கள் பொறுமையாக தான் இருக்க வேண்டும். நாளை வரை பொறுத்திருப்போம். முடிவுகளுக்கு அப்புறமாக இது சம்பந்தமாக தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.